வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு ஈவெண்ட்டுமே நம்ம பிளான் பண்ண மாதிரி நடக்குதா, இல்ல விதி முன்னாடியே பிளான் பண்ணி வச்சது நடக்குதா சார்?
எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு.
கரெக்ட்
நல்ல வார்த்தை இருக்கு இல்லையா? அந்த வார்த்தை அங்கே நின்று ஜெயிச்சிருச்சு. இந்த போன பணக்காரர் திருப்பி வந்து என்ன உங்கள் நிலைமை, என்ன ஏதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கன்னு இந்த மாதிரி விஷயத்த சொன்னார்.
ம்.
எனக்கு 4 பசங்க கல்யாணம் பண்ணணும், அது உங்கள் 4 பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ண வேண்டியது என் பொறுப்பு, அந்த செலவெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அதுக்குண்டான நகை நட்டு எல்லாத்தையும் நான் தரேன்னு சொல்லி 150 பவுனை கொண்டு வந்து கையில் கொடுத்துட்டு போயிட்டார்.
வா. ஆ.
நான் சாமி கிட்ட என் சரம் வழியாக தான் பேசுவேன்.
ம்.
அதனால் என் பொறுப்பை நான் அவர்கிட்ட கொடுத்துட்டேன். அவர் சரவோட்டம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும். அந்த குறிப்பிட்ட டயத்தில் என் சரவோட்டம் எப்படி அந்த மேட்ச் பண்ணி அந்த டயத்தில் கொண்டு போய் நான் என் கோரிக்கையை வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னாரு. நான் உட்காந்துருக்கும்போது போய் பேசி எந்திரிச்சு போய் பேசினார் இல்லையா, இந்த விஷயத்தை தான் பண்ணியிருக்காரு. அது ஒரு விதை. நீங்கள் எவ்வளோ ஆழமாக அந்த விதையை போடுறீங்களோ அதை நீங்கள் அடைஞ்சே தீருவீங்க.
Sree Mahas Infinity நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல காலம் நம்மளை எப்படி நகர்த்திட்டு போகுது அப்படின்றத பத்தின தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு பிரசன்ன ஜோதிடர் astro numerologist doctor Mahas Raja அவர்கள் அணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு ஈவெண்ட்டுமே நம்ம பிளான் பண்ண மாதிரி நடக்குதா, இல்லை விதி முன்னாடியே பிளான் பண்ணி வச்சது நடக்குதா சார்? இந்த சந்தேகம் நிறைய இருக்குது சார். அதுவும் ரீசெண்டாக வந்து என் லைஃப்லேயே நடந்த நிறைய இன்சிடென்ட் எனக்கு அந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சது. ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் பேசின விஷயத்தை வச்சு தான் நான் இந்த எபிசோடு எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணேன் சார். ஸோ நம்ம நடக்கணும் அப்படின்னு நினச்சி நகர்த்துற விஷயங்கள் நடக்குதா, இல்லை ஏற்கனவே எழுதி வைக்கப்பட்டிருக்கங்க அப்படின்ற மாதிரி விஷயம் நடக்குதா?
எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது.
கரெக்டு. உண்டு.
பெரியவங்க சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. எப்பா நம்ம என்ன எண்ணமோ அந்த எண்ணத்தை வாழ்க்கையில் புகுத்திட்டு போயிடும்.
ம். ம்.
அதனால தான் ஒருத்தரை பார்த்து எதுவும் சொல்லாதீங்க, அந்த வார்த்தைக்கு பலம் அதிகம், நிச்சயமாக பலம் அதிகம்.
ம். உண்டு.
அது சில பேருக்கு உடனே இம்மிடியட்டாக வீட்டுக்கு போய் சேர்றதுக்குள்ளே அதுக்கான ரிசல்ட்டை கொடுத்துட்டு போயிடும்.
நிறைய வார்த்தை நீங்க சொல்லி அப்படி படிச்சிருக்கு எங்களுக்கு.
நான் கண்டிப்பாக வாழ்த்த தான் செய்வேன். அது ஏன்னா என் குருநாதரோட அட்வைஸ்.
அதுதான் சார்.
எப்பயுமே ரொம்ப சிம்பிளாக பார்ப்போம், அந்த வார்த்தைக்கு என்ன பலம் இருக்குன்னு பார்ப்போம். இப்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு அன்பர், நம்ம இந்த சிவன் கோவில் இந்த மாதிரி கோவில் காரியங்கள்லாம் நிறைய ஈடுபட்டு, நம்மளே ஒரு கோவில் கட்டியிருக்கோம் அப்படிங்கிறனால நிறைய கோவில்களுக்கு பயணப்பட்டிருக்கேன்.
ம்.
நம்ம அங்கே இருக்கக்கூடிய சிவாச்சாரியர்கள், அங்கே உள்ள கோவில் முறைகள், இந்த மாதிரி நிறைய, குறிப்பாக இந்த கும்பகோணம்ங்கிற இடத்த சுற்றி இருக்கிற நிறைய கோயில்களுக்கு நிறைய பயணப்பட்டிருக்கேன். அப்போது ஒரு கோவிலில் ஒரு பெரிய நடராஜர் சிலை உள்ள ஒரு கோவில். அந்த கோயிலில் சிதம்பரம் கிடையாது, இது வேற ஒரு இடம். அந்த கோவிலில் இருக்கக்கூடிய அந்த சிவாச்சாரியார் அவர் நல்லா என்கிட்ட நல்லா ஒரு பிரியமாக, ரொம்ப பிரியமாக என்கிட்ட பேசுவார், பண்ணுவார். ஒரு நாள் நான் உட்காந்து அவரோட பேசிகிட்டு இருக்கேன். என்ன பேசிகிட்டு இருக்காருன்னா, என்கிட்ட அவருக்கு கிட்டத்தட்ட அவருக்கு 4 பொண்ணு, அவருக்கு 4 பெண்களுக்கும் கல்யாணம் பண்ணணும். அவர் ஒரு ஏழ்மையான ஒரு நியாயமான வர்ற அந்த சம்பாத்தியம் அந்த காசை வச்சுட்டு குடும்பம் நடத்திட்டு இருக்கார். ஆனால் கோவிலில் நல்ல ஒரு இறைபக்தியோடு இருக்கிற ஒரு நபர். அவர் என்கிட்ட என்ன பேசிகிட்டு இருக்காருன்னா, என் வீட்டில் வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க, 4 பொம்பளை பிள்ளைய வச்சுருக்கோம், என்ன நீங்கள் ஒன்றும் சேர்த்து வைக்கல, இது பண்ணலை, எப்படி கல்யாணம் பண்ண போகிறோம், இன்னும் ஒரு நகை நட்டு சேர்க்கல அப்படின்னு ஒரு ரெகுலராக வீட்டுக்குள்ளே என்ன டாக் இருக்குமோ அதை சொல்லி என்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காரு. என்ன செய்ய போகிறேன்னு ஒன்றும் தெரில, சரி பார்க்கலாம் அப்படின்னு என்கிட்ட சொல்லிவிட்டு, இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு என்னை உட்கார வச்சுட்டு அவர் பாட்டு விறுவிறுன்னு உள்ளே போனார். உள்ளே போயிட்டு அங்கே இருக்கிற நடராஜர்கிட்ட கிட்ட சுவாமி கிட்ட போயிட்டு என்னமோ கிட்ட போயிட்டு பேசினார். அது மட்டும் எனக்கு இங்கேருந்து பார்த்தா, வெளியிலேருந்து அர்த்த மண்டபத்துலேருந்து பார்க்கும்போது எனக்கு அதான் தெரிஞ்சுது. நல்லா பேசினார். திருப்பி வந்தார். திருப்பி உட்காந்து என் கூட பேச ஆரம்பிச்சிட்டார். நமக்கு ஒரு ஆர்வம் தூண்டுமா இல்லையா?
என்னதான் பேசிட்டு வந்தீங்க?
என்ன இவர் மட்டும் போய் கிட்ட போய் பேசிட்டு வர்றாரு, அப்போ நம்ம பேசக்கூடாதா அப்படின்னு தோணுமா இல்லையா? அவர்கிட்ட கேட்குறேன், சாமி என்ன உட்காந்து என் கூட பேசிகிட்டு இருந்தீங்க, திடீர்னு உள்ளே போனீங்களே. அவர் என்ன சொன்னார், இந்த டாபிக் வந்துருச்சு, இதை நம்ம எதுக்கு மண்டையில் போட்டு ரொம்ப போட்டு குழப்பிப்பானே, நம்ம தலையில் எதுக்கு இதை ஏற்றுப்பானே, அது சாமிக்கிட்ட கொடுத்துருவோம் அப்படின்ட்டு நேராக போனேன்.
ஆ. <laughs>
இங்கே பாரு, இந்த 4 பிள்ளைங்களுக்கும் கல்யாணம் பண்ண வேண்டியது உன் பொறுப்பு அப்படின்னு நான் அவர்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்னு வந்து உட்காந்து என்கிட்ட கேஷுவலாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு.
ம்.
அப்புறம் இந்த ஈவெண்ட் நடந்து கொஞ்ச நாள் கழித்து நான் திருப்பி அந்த கோயிலுக்கு போகிறேன். அவர் சொல்கிறாரு, என்னோடய முதல் பிள்ளைக்கு பொண்ணுக்கு வந்து கல்யாணம் நிச்சயமாயிடுச்சு, பையன் பார்த்தாச்சு, எல்லாம் எவ்ரி திங் ரெடி, இத்தனை நகை ரெடி ஆயிடுச்சுங்கிறாரு என்கிட்ட.
ம். ஆ.
இத்தனை பவுனுக்கு நகை ரெடியாக இருக்குது, ஒரு 30-40 பவுனுக்கு நகை ரெடியாக இருக்குங்கிறாரு.
ம்.
எனக்கு அவரோட நிலை என்னன்றது எனக்கு ஓரளவுக்கு தெரியும். சரி, என்ன நடந்திருக்குன்னா அவர்கிட்ட எனக்கு இப்போ ஆர்வம் தூண்டிருச்சு, என்னடா நடந்திருக்கும் அப்படின்ட்டு. உட்காருங்க, என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கன்னா அவர் என்ன சொல்கிறாரு, இங்க பாருங்க, நான் வந்து அன்றைக்கி நீங்கள் இருக்கும்போது தானே சாமி கிட்ட போயிட்டு இந்த மாதிரி சொன்னேன், என் பெண்ணுக்கு கல்யாணம் பண்ண வேண்டியது உன் பொறுப்பு, அது என் வேலை இல்லை, நீ பார்த்துக்கோன்னு நான் சொன்னேன் இல்லையா.
ஆ.
அதை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் ஒரு நபர் அந்த கோயிலுக்கு வராரு. அவர் குழந்தைக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, ரொம்ப ஒரு கண்ணீர் மல்க நின்று சாமிக்கிட்ட வந்து நல்லா வேண்டி கும்பிட்டுட்டு இருக்காரு.
ம்.
நான் இதை கவனிச்சிட்டேன். என்ன நடந்ததுன்னு கேட்டப்ப, இந்த மாதிரி குழந்தை ஹாஸ்பிட்டலில் இருக்குது, இந்த மாதிரி ரொம்ப உடம்பு முடியலன்னு. நான் என்ன பண்ணேன், உடனே உள்ளே போயிட்டு தீபாராதனை பண்ணி அந்த குழந்தைய எப்படியாவது காப்பாற்றி கொடுத்துரு அப்படின்னு சாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிவிட்டு கொண்டு வந்து நான் ஒரு விபூதியாக அவர்கிட்ட கொடுத்தேன். போய் அதை போய் குழந்தை நெத்தியில் வைங்க, குழந்தை வீட்டுக்கு வந்துடுவான், அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, என்ன பகவான் இருக்கார் அப்படின்னு சொல்லி அவருக்கு தைரியம் கொடுத்து அனுப்பிச்சி விட்டேன். அந்த குழந்தை ஒரு பெரிய ஒரு சீரியஸான ஒரு ஹெல்த் கண்டிஷன்லேருந்து ரெக்கவர் ஆகி வீட்டுக்கு வந்துட்டாப்புல. அந்த குறிப்பிட்ட நபர் ஒரு பெரிய ஒரு பணக்காரர்.
ஆ.
நல்லா பணம் படைச்சவர். அவருக்கு மனசு கேட்கல. ச்சே, ஒரு வார்த்தை நம்மளை அவர் அவ்வளோ அழகாக வாழ்த்தி நம்மளை இது பண்ணார், சாமி இருக்கார், நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறேன், நீங்கள் ஏன் அதற்கெல்லாம் கவலைப்படுறீங்க அப்படின்னு ஒரு நல்ல வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த வார்த்தை அங்கே நின்று ஜெயிச்சிருச்சு. அந்த போன பணக்காரர் திருப்பி வந்து என்ன உங்கள் நிலைமை என்ன ஏதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கன்னு இந்த மாதிரி விஷயத்த சொன்னார்.
ம்.
எனக்கு 4 பசங்க கல்யாணம் பண்ணணும் அது இது. இவர் என்ன பண்ணிட்டாரு, உங்கள் 4 பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ண வேண்டியது என் பொறுப்பு, அந்த செலவெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அதுக்குண்டான நகை நட்டு எல்லாத்தையும் நான் தரேன்னு சொல்லி 150 பவுனை கொண்டு வந்து கையில் கொடுத்துட்டு போயிட்டார்.
அப்பா! ஆ.
நீங்கள் பிரித்து இன்னும் எவ்வளோ வேணாலும் கேளுங்க, நான் கொண்டு வந்து தரேன், நீங்கள் அதெல்லாம் கவலைப்பட வேணாம். இன்றைக்கி 4 பொண்ணுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
அப்பா!
இது எதுக்கு இந்த கதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இது என்ன செஞ்சுருக்கீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்டப்போ அவர் என்கிட்ட சொன்னது, என்னோடய சரம் வந்து நான் சர ஓட்டத்தை கவனிக்கிறவன், நான் சரப்பயிற்சி பண்ணுறவன், நான் சர பயிற்சி பண்ணுறதுனால நான் சாமிக்கிட்ட என் சரம் வழியாக தான் பேசுவேன்.
ம்.
அதனால் என் பொறுப்பை நான் அவர்கிட்ட கொடுத்துட்டேன். அவர் சரவோட்டம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும். அந்த குறிப்பிட்ட டயத்தில் என் சரவோட்டம் எப்படி அந்த மேட்ச் பண்ணி அந்த டயத்தில் கொண்டு போய் நான் என் கோரிக்கையை வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னாரு. நான் உட்காந்துருக்கும்போது போய் பேசி எந்திரிச்சு போய் பேசினார் இல்லையா, இந்த விஷயத்தை தான் பண்ணியிருக்காரு.
ஓகே.
அதுக்கு அப்படி ஒரு பவர் உண்டு. இந்த மாதிரி சரப்பயிற்சி சரவோட்டம் கவனிக்கிறவங்க அவங்களோட வாக்கு நின்று பேசும்.
ம்.
அதனால் எப்பயுமே நம்ம சொல்கிற வார்த்தை நின்று அந்த இடத்துல பேச போகுது அப்படின்னா, நம்ம ஆத்மார்த்தமாக இருக்கும்போது அந்த வார்த்தைக்கு பலம் அதிகம்.
கண்டிப்பா சார். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும் அப்படின்னுவாங்க. அது உண்மதான் அப்படின்றது நீங்க சொன்ன கதையிலேருந்து எங்களுக்கு தெரியுது. அத தாண்டி சார், இப்ப வந்து இப்போ சரவோட்டம் படிச்சிருக்கிறாங்க, அத பத்தி தெரிஞ்சிருக்கிறாங்க, அவங்க தெய்வத்து கூட பேசுறாங்க, அவங்களுடைய கோரிக்கை நிறைவேறுது அப்படிங்கிறது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும் சார். ஆனா சில பேருக்கு வந்து அவங்களுடைய எண்ண அலைகள் ஒண்ணா இருக்கும் சார். ஆசைப்பட்டிருப்பாங்க. ஆத்மார்த்தமா ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டிருப்பாங்க. அது நடக்கவே நடக்காதுன்னு அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆனா அந்த விஷயம் நடக்கும். அது எப்படி நடக்குது சார்?
சரி,
அத எப்படி இந்த பிரபஞ்சம் நடத்தி குடுக்குது?
உங்கள் எண்ணம் தான் உங்களோட எண்ணோட்டம் எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து இப்படியே எடுத்துக்கிறோம். ஒருத்தர் வந்து எனக்கு ஒரு நல்ல வீடு அமையணும் அப்படின்னு என்ன பண்ணுறாரு, ஒரு இடத்துல உட்காந்து நல்லா யோசனை பண்ணுறாரு.
ம்.
யோசனை இல்லை, அவரோட ஆழமாக இந்த வீட்டுக்குள்ளே நம்ம வாழ்ந்தால் எப்படி இருக்கும், ஒரு இடத்த ஆசை, அந்த ஆசையை எப்படி புகுத்துறாரு அப்படின்னா, ஒரு மரத்துக்கு அடியில் உட்காந்து இந்த இடத்த நம்ம வாங்கினா எப்படி இருக்கும், நம்ம இந்த இடத்துல வாழ்ந்தால் எப்படி இருக்கும், ஒரு காரில் வந்து இறங்கினா எப்படி இருக்கும், இந்த வீட்டில் ஒரு டபுள் பெட்ரூமில் ஒரு ஏசி போட்டு அந்த இடத்துல உட்காந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு இதை வந்து மனசுக்குள்ளே நல்லா தீர்க்கமாக ஆழமாக அந்த எண்ணத்தை புகுத்துறாரு.
ஆச.
இந்த காலம் எப்படி அதை சேஸ் பண்ணுது அப்படின்னா, உங்களோட எண்ணோட்டம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் பாசிட்டிவாக இந்த பிரபஞ்சத்தில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு நேரத்தில் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அதே ஹோரையில் தான் அந்த வேலையை திருப்பி நடத்தி காட்டும். ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இப்போ அவர் வந்து ஒரு சுக்கிர உரையில் அந்த விஷயத்தை நடத்திருக்காரு, இல்லை ஒரு செவ்வாய் உரையில் அந்த விஷயத்தை நினச்சிருக்காரு அப்படின்னா, அதே செவ்வாய் உரையில் தான் அதே இடத்த வாங்கி அந்த இடத்துல ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணியிருப்பார்.
ம்.
நம்ம கவனிக்க மாட்டோம் இந்த விஷயத்தை எல்லாத்தையும். நம்ம எதையோ ஒன்று யோசிப்போம், அடுத்த வேலையை நம்ம எப்படி யோசிப்போம் தெரியுங்களா, நம்ம அளவுக்கு மீறி சில நேரத்தில் யோசிப்போம். அப்புறம் தான் ச்சே இது நடக்காது, அடுத்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு போயிடுவோம். ஆனால் எப்பயுமே நம்மளோட உள் ஆள் மனசை எப்படி யோசிக்க வைக்கும் அப்படின்னா, நம்ம கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் யோசிக்க வைக்கும்.
கெப்பாசிட்டிக்கு இல்லாத விஷயத்த நம்மளை யோசிக்கவே வைக்காது. முதல்ல அந்த விஷயத்தை விட்டுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்க போயிடுவோம். இது வேண்டாம் அப்படின்ட்டு பார்க்க போயிடுவோம். மேக்ஸிமம் நம்ம கெப்பாசிட்டி என்னவோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளோட ஆள் மனசு யோசிக்க வைக்கும்.
ம்.
இதுக்கு இன்னொரு சூப்பரான ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லலாம். நடந்த ஒரு சம்பவம்.
சொல்லுங்க சார் ப்ளீஸ்.
ஒரு கிளைண்ட்டு என்னென்னா, அந்த ஃபேமிலி நல்ல வசதியான ஒரு ஃபேமிலி, ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஃபேமிலி. அவங்க பையன் எப்படி இருக்கான் அப்படின்னா, எந்த விஷயத்து மேலேயும் ஒரு பெரிய ஈடுபாடு இல்லை. ஒரு வயசு பையன் எந்த விஷயத்து மேலேயும் பெரிய ஈடுபாடு இல்லாமல் ஒரு பட்டும் படாத ஒரு லைஃப்பை வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்.
ம்.
அவங்க கம்ப்ளைண்ட்டே என்னென்னா, என்ன சார் இந்த பையனுக்கு ஒரு ஃபீலிங் இல்லை, ஒன்றும் இல்லை, இந்த வயசில் ஜாலியாக இருக்கிறத விட்டுட்டு. ஏன்னா அவங்க வீட்டில் எல்லா வசதிகளும் இருக்குது, இவன் ஒன்றும் சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுத்து இங்கே ஒன்றும் ஆக போகிறது இல்லை. நல்ல ஒரு வசதியான ஒரு ஃபேமிலி.
ம்.
அந்த பையனுக்கு ஃபீலிங்ஸ் வரலையே, என்னவே ஒரு வயசு பையன் மாதிரி இருக்க மாட்டேங்கிறான், ஒரு லவ் பண்ண வேணாமா அப்படிங்கிறதான் அவங்களோட குறை.
<laughs>
ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு குறை, இவங்க ஃபேமிலியில் இதான் ஒரு குறை. அந்த பையன் என்னடான்னா கிட்டத்தட்ட ஒரு பேண்ட் ஷர்ட் போட்ட ஒரு சாமியார் மாதிரி தான் இருக்கான். நம்மளையே திருப்பி ஒரு தடவை பார்த்த மாதிரி தான் இருக்குது ஆளை பார்த்தா. சரி, அவரை கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு இவரை கொஞ்சம் கேஷுவலாக இருக்கிற மாதிரி, ஒரு யதார்த்தத்தோடு இருக்கிற மாதிரி இருக்குதா, நேம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி விடுங்களேன் பார்க்கலாம். அப்புறம் அவருக்கு சில நேம்லாம் நான் கொடுத்தேன். கொடுத்துட்டு இதை கொஞ்சம் மாற்றிக்கிங்க தம்பி, இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த பையன் அதை ஏற்றுக்குச்சு. ஏற்றுக்கிட்டு என் கூட ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாப்புல. பரவாயில்ல, நீங்கள் சொல்கிறதுல நிறைய விஷயம் இருக்குது, எல்லாத்தையும் செஞ்சு பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு என்கிட்ட வந்து ஒரு சொல்லுவாப்புல, நான் இதை பண்ணி பார்த்தேன், இது நல்லா இருந்தது ரிசல்ட். அந்த நான் அவருக்கு வச்ச பேர் ரோபோ. அந்த ரோபோ என்ன ரோபோ எப்படி இருக்கீங்க அப்படின்னு தான் கேட்பேன் நான்.
<laughs>
அந்த ரோபோ என்ன பண்ணுது, ஒரு நாள் திடீர்னு ஆஃபீஸ்க்கு வந்துட்டாப்புல. வந்துட்டு, சார் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். சொல்லுப்பா. எனக்கு இப்போ எனக்கு லவ் வந்துருச்சு, நீங்கள் திடீர்னு காதல் வந்துருச்சு, திக்குன்னு தெரிஞ்சவனுக்கு காதல் வந்துருச்சுங்கிற மாதிரி, எப்போ என்னாச்சு அப்படின்னு நான் ரொம்ப ஆச்சரியமாக கேட்குறேன்.
சிட்டிக்கு காதல் வந்துருச்சு. <laughs> அ.
ஏன்னா இந்த ரோபோக்கு இதெல்லாம் வராதே எப்படி அப்படின்னு கேட்டால் அவர் சொல்கிறாரு, இப்போ தான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் நான் ஒரு பொண்ணை பார்த்தேன். எனக்கு என்னமோ அவங்கள்ட்ட எனக்கு என் மனசு என்ன சொல்லுதுன்னா, இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என் லைஃப் நல்லாயிருக்குன்னு தோணுது. யார் என்னன்னுலாம் எனக்கு பெருசாக தெரியாது. அவங்கள பார்த்த உடனே எனக்கு ஒரு ஸ்பார்க் அப்படி தோணிருச்சு எனக்கு. உடனே அந்த டைம் நீ எப்போ பார்த்த, எங்கே பார்த்த, அதை மட்டும் நோட் டவுன் பண்ணி வச்சுட்டேன் நான் என்னோடய ரெக்கார்ட்ஸில். ஓ, இந்த நேரத்தில் பார்த்துருக்காப்புல, இந்த ஹோரையில் பார்த்துருக்காப்புல. நான் அந்த பையன்கிட்ட என்ன சொன்னேன், இங்கே பாரு, நீ நாளைக்கு கல்யாணம் பண்ண போறியோ, இல்லை 10 நாள் கழித்து கல்யாணம் பண்ண போறியோ, இல்லை 20 நாள் கழித்து கல்யாணம் பண்ண போறியோ, நீ 10 வருஷம் கழித்து கல்யாணம் பண்ணாலும் இப்போ ஒரு ஹோரையில் அந்த பொண்ணை பார்த்துருக்க, புதன் ஹோரையில் அந்த பொண்ணை பார்த்துருக்க, நீ நிச்சயமாக புதன் ஹோரையில் தான் உன் கல்யாணம் நடக்க போகுது, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பையன்கிட்ட சொல்லிட்டு நான் எழுதி வச்சுட்டேன். கரெக்டாக இந்த வீட்டில் போய் இந்த பையன் அந்த விஷயத்த சொல்கிறாப்புல, எனக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணு பிடிச்சி போச்சுன்னு. மறுநாளே இன்னைக்கு இவர் ப்ரொப்போசலை சொல்கிறாரு, உடனே மறுநாளே அந்த வீட்டிலேருந்து கிளம்பி போய், ஏன்னா அந்த பையன் அப்படி ஒரு வசதியான பையன், இவனுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணிடணுன்னா அந்த வீடு ரொம்ப துடிச்சிக்கிட்டு இருக்குது.
ம்.
உடனே அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சு, என்ன வாடகை வீட்டில் தானே இருக்கீங்க, இந்த வீடை சொந்தமாக்கிறோன்னு அவங்களே வாங்கி கொடுத்து, நீங்கள் பொண்ணு மட்டும் கொடுத்தா போதும், கிட்டத்தட்ட ஒரு 30 நாளில் கல்யாணம் நடந்துருச்சு.
ம்.
இவ்வளோ ஃபாஸ்ட்டாக அந்த பொண்ணுக்கு, அந்த பசங்களோட கல்யாணத்துக்கு நான் போயிருந்தேன். எக்ஸாக்ட் புதன் உரையில் தான் அந்த பையனோட கல்யாணம் நடந்துச்சு. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்கள் ஒரு எண்ணத்தை எந்த அளவுக்கு ஆழமாக உள்ளே கொடுக்குறீங்களோ இந்த பிரபஞ்சம் அதை உள்வாங்கி வச்சுக்கும்.
ம்.
நீங்கள் அதோடையே வாழ்கிறீங்க இல்லையா? அப்போ நிச்சயமாக நீங்கள் எப்போ அதை விதைச்சிங்களோ அங்கேருந்த மரமாகும். அது அப்படியே செடியாக மாறி உங்களுக்கு தெரியாது, அந்த எண்ணம் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் எண்ணோட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதையெல்லாம் முறைப்படுத்துறதுக்கு தான் இப்போ ஹாரோஸ்கோப் நம்மளை நெகட்டிவாக திங்க் பண்ணுன்னு சொல்லியிருக்கோம்.
ம்.
இப்படி தான் திங்க் பண்ணுவான் இவன் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த நியூமராலஜி, எண்கணிதம், மற்ற சாஸ்திரங்கள் தான் நம்மளை அதை மாற்றுறதுக்கு உண்டான வழியை சொல்லிக் கொடுக்கும். இல்லை நீ பாசிட்டிவாக இருக்கலாம், பாசிட்டிவாக இரு. நம்ம ஏற்கனவே சில எபிசோட்ஸில் பார்த்த மாதிரி கொஞ்சம் மந்திரங்கள்லாம் கேளு. இதெல்லாம் என்ன பண்ணுன்னா ஒரு பாசிட்டிவ் மன ஓட்டத்தை முதல்ல ஏற்படுத்தும்.
ம்.
நம்மளும் வாழ்க்கையில் பெருசாக ஜெயிக்கலாம், நம்மளால் செய்ய முடியும். அதனால் எப்பயுமே பாசிட்டிவாக நம்ம ஒரு விஷயத்த, நமக்கு தேவையான விஷயத்தை திங்க் பண்ணும்போது அது ஒரு விதை. நீங்கள் எவ்வளோ ஆழமாக அந்த விதையை போடுறீங்களோ அதை நீங்கள் அடைஞ்சே தீருவீங்க. இது எல்லா விஷயத்துக்கும் பொருந்தும். ஒரு பணத்தை சம்பாதிக்கிறதாகட்டும், ஒரு கல்யாண வாழ்க்கை பண்ணுறதாகட்டும், குறிப்பாக இது யாருக்கு ரொம்ப பொருந்தும் அப்படின்னா இந்த மன வாழ்க்கையை சூஸ் பண்ணுறதுன்னு இருக்கு இல்லையா?
ம்.
நீங்கள் ஆழமாக அந்த இடத்துல உங்களோட விதையை போட்டீங்க அப்படின்னா அவங்கள எப்பேற்பட்ட சோதனையை கடந்தாது அதே பொண்ணையோ இல்லை பையனையோ அந்த இடத்துல சேர்த்து வச்சிரும். இது நிறைய பேருக்கு அந்த மாதிரி நடந்திருக்கு. அதனால் நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, ஆழமாக உங்களோட எண்ணோட்டத்தை மட்டும் உள்ள நல்லா கொண்டு போங்க. அது லைஃப்பில் ஒரு நாளில் ஒரு நாள் எந்த காலத்தில் நீங்கள் நினச்சிங்களோ, அது எந்த ஹோரையில் நினச்சிங்களோ அந்த கிரகம் உங்களுக்கு தயாராகிடும். தயாராகி அந்த வேலையை முடிச்சு கொடுக்காம போகாது. கண்டிப்பாக நடந்தே தீரும். இதுக்கு நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன்.
சார், நானே எக்ஸாம்பிளா உட்காந்துருக்கேன் சார். சார், நீங்க நம்ம நேயர்களாம் நம்புவாங்களா இல்லையா தெரியல. நீங்க சொன்ன உடனே டப் டப்புன்னு எல்லாம் எனக்கு வந்து லைஃப்ல நடந்துச்சு. அதே மாதிரி கல்யாணத்துக்கு பத்திரிக்கையே நாங்க அடிக்கல. பட் என்னோட ஆழ் மனசுல ஒரு இந்த மாதிரி ஒரு பத்திரிக்கை வந்து அடிப்போம் அப்படின்னு வேற வேற பேர்கள்ல போட்டு வேற வேற மாதிரியான அடைமொழிகள் போட்டு இப்படி ஒரு பத்திரிக்கை. ஆனா நாங்க பத்திரிக்கை அடிக்கல. பட் ரெஜிஸ்டர் பண்ணும்பொழுது கண்டிப்பா பத்திரிக்கை மஸ்ட் அப்படின்றப்போ அதே மாதிரி ஒரு பத்திரிக்கை நீங்க சொன்ன அப்படியே நடந்துச்சு சார். எனக்கு இல்லை, நான் அந்த பத்திரிக்கையோட தான் இப்போ வந்தேன் உள்ள ஷூட்டுக்கு வரும்போது, சார் இதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரியே அடிச்சிருக்காங்க சார் வீட்டில் அப்படின்னு. சார் ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. அத்தனைக்கும் ஆசைப்படுங்கள் அப்படின்ற வார்த்தையை நான் உங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன் சார். என்ன நீ ஆசைப்படுறியோ அது கண்டிப்பாக கிடைக்கும், அந்த பிரபஞ்சம் உங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்றத வந்து உங்ககிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டேன். உங்ககிட்ட இருந்து நேயர்கள் நிறைய பேர் கற்றுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து இந்த ஒரு பதிவு நேயர்கள் மட்டும் இல்லாமல் நம்ம கிளாஸஸ்க்கு வரவங்க மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட ஜோதிடம் படிக்கணும்னு ஆசைப்படக்கூடிய அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். ஏன்னா வந்து ஒரு விஷயத்தை நம்ம வந்து பண்ணணும்னு நினச்சா மட்டும் பத்தாது, ஆசைப்பட ஆரம்பிச்சிங்கன்னா அது இந்த பிரபஞ்சம் அழகாக நிறைவேற்றி வைக்கும் அப்படின்றது ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்க சார். கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.